Blue pix பார்வையாளர்களுக்கு வணக்கம். புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது வந்து குண்டாஸ் போட்டிருக்காங்க. அவர் வந்து திருமாவளவன் அவர்கள் பற்றி ரொம்ப ஆபாசமாக கொச்சையாக பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவருக்கு திருமாவளவன் அவர்களை பற்றி பேசுனது வந்து சரின்னு சொல்லிட்டு யாரும் வந்து சொல்ல போகிறது கிடையாது. அது வந்து ரொம்ப தவறு. அது வந்து ஒரு தலைவரை வந்து அப்படி கொச்சையாக வந்து ரொம்ப ஆபாசமாக பேசுறது வந்து எந்த வகையில வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. அது வந்து நம்ம மறுக்க முடியாது. அது வந்து மிக ஒரு தவறான செயல். அதுக்கான காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவரையே வந்து செருப்பால் அடித்து தாக்குறது வந்து சரி கிடையாது. ஏன்னா வந்து இப்போ அவர் வந்து திட்டினாரு பேசினாருன்றதை வந்து நம்ம காவல்துறையில வந்து சொல்லி நடவடிக்கை எடுக்கலாம். சரி, அவர் ரொம்ப ஆபாசமாக பேசினாரு, அதனால கோபத்தில் வந்து செருப்பை வந்து எடுத்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஐயா திருமாவளவன் அவர்கள் தான் சொல்ல முன்னாடி ஒரு கூட்டத்தில் சொன்னாருன்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாருன்னா, பறையர் இயக்கம்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டு யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க செருப்பு கட்டி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அது கடைசியில் இப்போ நடந்திருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எந்த வகையிலும் அவர் வந்து பேசுனது சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விவாதிக்கல. அது வந்து உண்மையபடி உள்ளபடியே வந்து மிக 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 வந்து தவறான ஒன்று ஒன்று அவர் வந்து அப்படி பேசியிருக்க கூடாது, ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுறேன். நம்ம வந்து என்ன கேள்வி வைக்கிறோம்னா, இப்போ இவர் மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க, சரி. கவி இன்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில வந்து மீண்டும் ஒரு சாதிய வேற மாற்று சமூகத்தினரை சேர்ந்த வந்து காதலிச்சதுனால அவங்களுடைய பெண் தரப்பினர் வந்து பெண் வீட்டார் வந்து அவர் வந்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க ம மயிலாடுதுறையில இன்னைக்கு. நாம என்ன வந்து கேட்குறோம்னா, இவர் மீது குண்டாஸ் போடுறீங்க ரைட்டு, இந்த சாதிய இந்த ஆணவ படுகொலை எல்லாம் ஆதரிச்சு நிறைய பேர் வந்து இந்த சாதி வெறி பிடித்தவனுங்களாம் பேசுறாங்க. அவங்க மேல ஏன் இந்த காவல்துறை வந்து ஏன் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, அவங்க மேல ஏன் இந்த குண்டாஸ் போடுறது இல்லைன்னு தான் கேட்குறோம். கவினுடைய இந்த சாதிய படுகொலை நடந்தது அப்பவே அது சரின்னு சொல்லிட்டு பேசுறவங்களாம் இருக்கிறான். இன்னும் கூட சமூக வலைத்தளத்துல இருக்கு. ஆமா, நீ வந்து ஏன் காதல் மாற்று சமூகத்தை சேர்ந்த பெண்ணை ஏன் காதலிக்கிற, காதலிச்சா வெட்டதான் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா வந்து அவன் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான், வெட்டதான் செய்வான் அப்படி வெட் நாங்கள் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். காதலிச்சா நாங்கள் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலலாம் ஏன் வந்து கா இந்த குண்டாஸ் பாயறதுல ஏன் அவங்க மேல வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிறதுன்றது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது. பகிரங்கமா அதை வந்து இன்னும் ஆதரிச்சு பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்திருக்கு, மயிலாடுதுறையில வந்து ஒருத்தர் வந்து படுகொலை வெட்டி படுகொலை செஞ்சிருக்கிறாங்க, மாற்று சமூகத்தை பெண்ணை வந்து காதலிச்சாருன்னு சொல்லிட்டு. இப்போ இதை இதை ஆதரிச்சு பேசுறாங்களே, இவங்க மேலெல்லாம் ஏன் நடவடிக்கை வந்து எடுக்கிறது கிடையாது, இவங்க மேலெல்லாம் ஏன் இந்த காவல்துறையுடைய கவனம் வந்து போறது கிடையாது? அவன் வந்து பகிரங்கமா வந்து கா இன்னும் தூண்டுறான், சாதிய வெறியை தூண்டுற வகையில பகிரங்கமா வந்து பேசுறான். வெட் நான் வந்து காதலிச்சா வெட்டுவேன்னு சொல்லிட்டு ஏன் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது? அப்ப எங்க போகுது காவல்துறையுடைய இந்த இந்த காவல் காவல்துறையினுடைய கவனம்லாம்?
இப்போ இவர் வந்து ஆபாசமாக பேசினாரு, திருமாவளவன் அவர்களை திட்டினாருன்றது வந்து சரிதான். அவர் திட்டினதுக்கு அவர் காவல்துறையில் வந்து இப்போ இப்போ தண்டனை அனுபவிக்கிறாரு. அவர் வந்து தண்டனை வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க, எல்லாம் சரி. இந்த சாதியை வந்து இது இப்போ வந்து சாதியை வந்து நான் வெட்டுவேன், ஒருத்தனை வந்து வெட்டுவேன்னு சொல்றது வந்து அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறது, ஒருத்தனை வந்து நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து ஏன் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது? ஒருத்தனை வெட்டுவேன்னு பகிரங்கமாக வந்து கொலை மிரட்டல் விடுறான், பகிரங்கமாக வந்து நாங்கள் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஒரு சமூகம் அப்படி சாதியை வந்து தூண்டி விடுறான். இதனால வந்து இன்னும் அதிகரிக்குது வந்து சாதிய படுகொலை. இன்னைக்கு அதுக்கு அதுக்கு வந்து சாட்சியாக இன்னைக்கு மயிலாடுதுறையில் ஒருத்தர் வந்து வெட்டிருக்காங்க. இப்போ அவனை மாதிரி ஆளுங்களை அந்த சாதி வெறி பிடிச்ச நாய்களெல்லாம் ஏன் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? பகிரங்கமாக ஸ்டேட் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் அவன் வந்து, நீ வந்து என் பெண்ணை காதலிச்சுன்னா, என் மாற்று சமூகத்து பெண்ணை காதலிச்சுன்னா நான் வெட்டுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவனை வந்து ஏன் காவல்துறை வந்து பிடிக்க மாட்டேன்? அப்போ எங்கே போச்சு இந்த சட்ட ஒழுங்கெல்லாம் சொல்லிட்டு நமக்கு இந்த கேள்வி தான் வந்து வருது.